இப்போ ஐந்து மாத குழந்தைக்கு ஆப்பிள், அதுக்கப்புறம் அந்த பியர்ஸ் ஃப்ரூட்டு இதெல்லாமே இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா பியூரியாக அரைச்சி குழந்தைக்கு வந்து ஊட்டி விடலாம். இப்போது அடுத்தது பனானா, avakoda. avakoda வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம். அது ரெண்டுமே வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது, கையில் நல்லா மசிச்சு கொடுத்தாலே போதும் குழந்தைங்களுக்கு. அப்படின்னா சப்போட்டா, பப்பாளி ரெண்டுமே வந்து கையில் நல்லா மசிச்சு ஊட்டி விடலாம் குழந்தை. அப்படின்னா பூவன் பூவன் வாழைப்பழம் அது வந்து கொடுத்தா சளி பிடிக்காது. ரஸ்தாளி கொடுக்கலாம். நேந்திரம்பழம், நேந்திரம்பழம் வந்து கேரளா பனானா, அது வந்து ஆவியில் வேக வச்சு குழந்தைக்கு நல்லா மசிச்சு கொடுக்கணும். அது அடுத்தது வந்து நாட்டு வாழைப்பழம் கொடுக்கலாம். மார்னிங் லெவன் ஓ கிளாக்ல இருந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ஃப்ரூட்ஸ் மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எம்டி ஸ்டமக்கில் வந்து கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கக்கூடாது. ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கொடுத்தா. அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸை கட் பண்ணி வச்சுட்டு மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்தது நீங்கள் சாப்பிட்ற ஃப்ரூட்ஸில் நம்ம வந்து சுகரோ இல்லை அதுக்கு பதிலாக தேன் இதெல்லாம் சேர்த்து வந்து எக்ஸ்ட்ரா ஸ்வீட் சேர்த்து கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு டாக்டர் கொடுக்குற சஜஷன் என்ன அப்படின்னா ஜூஸாவோ இல்லை மில்க் ஷேக்காவோ கொடுக்கறத விட ஃப்ரூட்ஸாக அப்படியே கொடுத்தாதான் குழந்தைங்களோட குழந்தைங்களுக்கு தேவையான அந்த நார்ச்சத்து வந்து கிடைக்கும்.